ஹலோ வாங்க ஒரு பருப்பி பார்ப்போம். பொட்டுக்கடலை அரைச்சி கொண்டு வச்சுருக்கேன், சீனி எடுத்து வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன். சளிச்சுக்கிடுவோம், ஏன்னா ரொம்ப கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்குது. வரேன், சளிச்சு போட்டுக்குவோம். சளிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை ரொம்ப கல்லுங்க இருக்குமா, ரொம்ப இதாக கிடக்கும். வாரேன், சளிச்சாச்சு. இதை வச்சுருவோம். அவ்வளோ பொட்டுக்கடலை தான், அரைவிடாமல் அப்படி இருந்திருக்கு. சரி இருக்கட்டும், இது போதுமானது போதும். வாரேன், தட்டில் கொட்டி இதில் கொட்டி வச்சுக்கிடுவோம். வாரேன், மாவு வச்சுட்டோமா, சீனியை பாவு வச்சோம், நெய் போடுவோம். பாவலம் போட்டு தான் இது பண்ண போகிறேன். கறக்கரை 5 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை வச்சு போட்டுக்கிடுவோம். வாரேன், ஏலக்காயை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். வாரேன், இப்போது நம்ம என்ன செய்கிறோம், இப்போ சீனி எடுத்து வச்சுருந்தோம்ல போடுறோம். போதும், கூடுதலாக ஊற்றிட்டோம். போச்சல் போச்சல் ஓலை போயிட்டு கையில் கொஞ்சம் இது போட்டு வச்சு தடவி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஊற்ற போகிறேன், பார்ப்போம். பருப்பியாகவும் பண்ணுவோம், பருப்பியாக பண்ணால் பண்ணுவோம், எல்லாம் மைசூர் பாக்கு மாதிரி பண்ணுவோம். எப்படி வேணாலும் ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுவோம். நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், பருப்பியாக இருந்தாலும் சரி மைசூர் பாக்காக இருந்தாலும் சரி. பொட்டுக்கடலை வச்சு தரேன், இப்படி போட்டு அரைச்சி அவ்வளோ வர விடாமல். ஏன்னா நம்ம வந்து நைஸாக அதுதான் சளிச்சேன். சளிச்சிட்டு போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏலக்காய் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். நல்லா ஒரு நூறு பருவம் வரும், நல்லா கொதிச்சு அதுதான் அது நல்லாயிருக்கும். நல்லா மண மணன்னு கொதிக்கட்டும்.
ஆறேன் நல்லா கொதிக்குது. கம்பி பதம் வரும். நல்லா கொதிக்கட்டும். கடலை அரைக்கும் போது காட்டலை, சளிக்கையில் காட்டுவோம் அப்படின்னு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு பால் பதம் வந்துடும். நல்லா கொதிக்கட்டும். வாரேன். கொதிச்சுக்கிருக்கு. கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்ப்போம். ம். ம். ம்.
இப்போ நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு கிண்டுறோம். போட்டிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். வாரேன். இதை நல்லா கட்டி விடாமல் கிண்டி வச்சுட்டு அப்புறம் போடுவோம். இன்னும் கொஞ்சம் போடுவோம். அவ்வளோதான். ஏன்னா செல்லை ஒரு கையில் பிடிச்சிட்டு போட்டு கிண்ட முடியல, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக. சளிச்சு வச்சதுனால கொஞ்சம் நெரு நெருன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ என்ன செய்கிறோம், நெய் போடுவோம். வாரேன், நெய் போட்டுக்குவோம். இந்த வாரேன், நெய் போட்டிருக்கேன். வாரேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் நெய். ரொம்ப நைஸாக இருக்கும் சளிச்சதுனால. போட்டு வச்சுருக்கேன். அப்படியே சமப்படுத்தி வச்சுருவோம். ஆறட்டும், பார்ப்போமா? பார்ப்போம்.